விட்டமின் B12 குறைபாடு இருக்கிறதா? அப்போது கட்டாயம் இந்த அறிகுறிகள் தோன்றும். விட்டமின் B12 குறைபாடு தற்போது மிகப்பெரிய பிரச்சனையாகிவிட்டது. குறிப்பாக சைவ உணவு உண்பவர்களிடையே விட்டமின் B12 குறைபாடு அதிகளவில் காணப்படுகிறது. விட்டமின் B12 நரம்புகள் உருவாவதற்கு உதவுகின்றன மற்றும் உடலில் வளர்ச்சிக்கு அவசியமானது. விட்டமின் B12 குறைபாடு உடலில் பல்வேறு அறிகுறிகளை ஏற்படுத்தும். இந்த அறிகுறிகளை அடையாளம் காண்பதன் மூலம் இந்த குறைபாட்டை நிவர்த்தி செய்யலாம். விட்டமின் B12 குறைபாடு சோர்வுக்கு வழிவகுக்கும். நன்றாக தூங்கிய பிறகும் சோர்வு என்பது சாதாரணமான பிரச்சனை அல்ல. இது விட்டமின் B12 குறைபாட்டின் முக்கிய அறிகுறியாகும். எந்த வேலை செய்தாலும் ஆர்வமின்மை அல்லது பலவீனமாக உணருதல் ஆகியவை விட்டமின் B12 குறைபாட்டின் அறிகுறியாக இருக்கலாம். மேலும் விட்டமின் B12 குறைபாடு நினைவாற்றலை பாதிக்கும். நினைவாற்றல் இழப்பை புறக்கணிக்காதீர்கள், ஏனெனில் இது விட்டமின் B12 குறைபாட்டின் அறிகுறியாக இருக்கலாம். நீண்ட காலமாக அதிகளவு தேநீர் மற்றும் காஃபி உட்கொள்வது குடல் பாக்டீரியா ஏற்றத்தாழ்வுகள் மற்றும் தூக்கமின்மை ஆகியவற்றின் B12 குறைபாட்டிற்கு வழிவகுக்கும். எனவே அதிகப்படியான காஃபி மற்றும் தேநீரை தவிர்க்கவும். விட்டமின் B12 குறைபாட்டை சமாளிக்க சூரியகாந்தி விதைகள், எள், ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள், பால், நெய், பச்சை பயிறு, நெல்லிக்காய் போன்றவற்றை உங்கள் உணவில் சேர்த்துக்கொள்ள வேண்டும். இந்த உணவுகள் உங்கள் உணவில் சேர்த்துக்கொள்வது விட்டமின் B12 குறைபாட்டை குறைக்க உதவுகிறது. விட்டமின் B12 குறைபாட்டை சமாளிக்க ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை பின்பற்ற வேண்டும். ஆரோக்கியமான வாழ்க்கை முறைக்கு கூடுதலாக தினமும் காலையில் 10 முதல் 15 நிமிடங்கள் வெயிலில் அமர்ந்து தேநீர் மற்றும் காஃபி உட்கொள்வதை கட்டுப்படுத்துங்கள். தினமும் பிராணாயாமா பயிற்சியை செய்யுங்கள். போதுமான தூக்கத்தை பெற வேண்டும். உங்கள் விட்டமின் B12 குறைபாடு இருந்தால் மருத்துவரையும் அணுக வேண்டும்.